இயக்குனர் ராசு ரஞ்சித் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ட்ரைபல் ஹார்ஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பாராசூட். இதில் கிஷோர், கிருஷ்ணா, காளி வெங்கட் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாராசூட் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நன்றி. ஆம், ரெண்டு ரெண்டு ஹேட் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டராகவும் ப்ரொடியூசராகவும் நான் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி ஸ்- ஸ்- கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த ஸ்கிரிப்ட் எப்படி ஆரிஜினேட் ஆச்சுன்னு அங்கேருந்து வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், நம்புங்க. ஸோ மெட்ராஸ் டு பெங்களூர் நான் வண்டியில் போயிட்டு இருந்தப்போ என் ஃப்ரெண்டு விக்கி கேமராமேன் என்கிட்ட வந்து கதை இருக்குது கேட்குறீங்களா அப்படின்னாரு. சரி, மெட்ராஸ்லேருந்து பெங்களூருக்கு அஞ்சு மணி நேரம் சும்மா தானே போயிட்டுருக்கோம், கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் ஸ்ரீதரும் நம்ம விக்கியும் வந்தாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, சிக்னல் விட்டு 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 வரும். எபிசோட் மாதிரி தான், பிரேக் விட்டு பிரேக் விட்டு அஞ்சு பிரேக் இருந்துச்சு எங்களுக்கு அதுலேயே. ஸோ அது கேட்கும்போது நடுவில் ஒரு ரெண்டு மூணு பிரேக் வந்தப்போ ஆட்டோமேட்டிக்காக ரீஜாயின் பண்ணலாம் வாட்ஸ்அப் காலில். ஒரு காலில் ரீஜாயின் பண்ணப்போ விக்கி தூங்கிட்டான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணலாம்னா கட் பண்ணிட்டு திருப்பி வாங்க லைன்லன்னு சொல்லி we came back on the line. So அந்த த்ரீ ஹவர்ஸ் சொன்னது எனக்கு டைம் போனதே தெரியல. ஸோ நான் சொன்னேன், ஸ்ரீதர் இது கண்டிப்பாக நம்ம பண்ணணும், ஏன்னா நான் தமிழில் சீரீஸ் பண்ணது இல்லை, ஸோ தெலுங்குல தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு விஷயமா ஹாட் ஸ்டாருக்கு நான் போயிருந்தப்போ பிரதீப் காதில் இந்த மாதிரி ஒன்று கேட்டேன், நல்லா இருக்குது அப்படின்னு. பிரதீப்க்கு ரொம்ப பிடிச்சி போய் கேட்கலாமே அப்படின்னு சொல்லி ஆஹ், ஸ்ரீதர் வந்து சொல்லி டெவலப் பண்ண கதை தான் இது. அவர் கேட்ட உடனே ஆஹ், பிரதீப் ஓகே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஹ், குட்டி ஓகே பண்ணார். அதுக்கப்புறமா பட்ஜெட்டிங்காக வந்து நாங்கள் வந்து பிரபு கிட்ட போய் உட்காந்தோம். அதில் ஃபேக்ட் என்னன்னா பாருங்க, கிரியேட்டிவ்ல சிரிக்கிறார் ஒரு. அந்த ஃபேக்ட் என்னன்னா, இந்த கதையை நான் எ- நானே ப பண்ணியிருந்தாலும் ஒரு ரெஸ்ட்ரிக்டட் அமௌண்ட்டில் தான் பண்ணியிருப்பேன். இல்லை வேறு எந்த ப்ரொடியூசர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தாலுமே அவங்க வந்து இது வந்து குழந்தைங்க இருக்காங்களே, இது முடியாது, நம்மளுக்கு வந்து சேட்டலைட் விற்காது, டிஜிட்டல் விற்காது, ஆடியன்ஸ் வர மாட்டாங்க, எஃப்எம்எஸ் போகாது, ஹிந்தியில் போகாது, கன்னடாவில் போகாதுன்னு ஒரு லைன் கொடுப்பாங்க. இல்லை இல்லை, அந்த ரிஸ்கே எனக்கு கிடையாது. ஏன்னா நான் இந்த கதை வந்து பெருசாக பண்ணணும், அதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கொடுத்தது ஹாட்ஸ்டாருக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா ஒரு எக்ஸார்பிடண்ட்டாக ஒரு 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 நம்பரை கொண்டு போய் நான் வந்து ஆஹ், பிரபு ட- பிரபு டேபிளில் வச்சப்போ அவர் வந்து பயங்கரமான ஆள், பட் ரீசனபிளி பயங்கரமான ஆள். ஒரு எங்க நான் கேட்டது எல்லாமே கொடுத்தாரு. So thank you very much Prabhu and Kinsuk sir for being very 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 generous. So நிஜமாவே we have to applaud them because இந்த கதை வந்து எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு கதை. கிஷோர் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு கதை. நான் இந்த கதையை கேட்டப்போ எங்கள் அப்பா எப்படி இருந்தாருன்ற சின்ன ஞாபகங்களும் எனக்கு வந்துச்சு. ஏன்னா நான் வந்து நானும் எங்கள் அண்ணன் பண்ணாத சேட்டையே கிடையாது. சேட்டையை பண்ணி வீட்டில் பயத்தில் உட்காந்துருக்கும் போது எங்கள் அப்பா வருவார், மனுஷங்களாக போயிட்டு இருக்கோம், நாங்கள் பாலாக மாறிடுவோம். இல்லை இப்படி விட்டா அப்படி போவோம், எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் அங்கே விட்டா எங்கள் அண்ணன் இங்கே இருந்துருவான். ஸோ இப்படியும் இருந்திருக்கு. பட் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஸோ நான் வந்து சின்ன வயசுல என்னவா இருந்தேன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் இவங்கள பார்க்கும்போது. எங்கள் அப்பா எப்படி இருந்தார்? ஸ்ட்ரிக்டாக இருந்தார், பட் ரீசனபிளாக இருந்தார். தப்பு பண்ணால் அடிக்க தான் செய்வாங்க. இப்போ ஸ்கேல் எடுத்தாலே நம்ம பயப்படுறோம். ஸோ அப்படி தான் இந்த ஸ்கிரிப்ட் ஆரிஜினேட் ஆச்சு. ரெண்டாவது, நான் எப்படி வந்தேன், அதுவும் ஒரு கதை. இந்த படத்துடைய பூஜா ஸ்டீல்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷாம்பாய் தான் இருப்பார். நாங்கள் ஷாம்பாய் வச்சு தான் பண்ணோன்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். இப்போ ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஷாம்பாய் வந்து தாடி வளர்த்துட்டார், தெலுங்கு படம் போடணுன்ட்டு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த கேஸ்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் எல்லாரும் உட்காந்துட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இவர் படம் நல்லா இருக்குமா, அவர் படம் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நான் வந்து விதார்த்து கதை சொன்னேன். விதார்த் மச்சான் நல்லா இருக்குடா, ஆனால் நான் அவுட்டோர் போகிறேன், என்னால் வர முடியாது. சரி வேறு யாருக்கும் ரெண்டு மூணு பேர் சொன்னப்போ செம்மையாக இருக்கு மச்சான், ஆனால் நான் இங்கே போகிறேன், நான் அங்கே போகிறேன். ஜென்யூனாக அவங்க பிஸியாக தான் இருந்தாங்க. என்ன பண்ணலான்னு ம மண்டையை சொரியும் போது ரஞ்சித், இது ஏன் நீங்களே பண்ணக்கூடாது, நான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கில்லர், நான் ஒரிஜினல் கேஸ்டிங்லாம் கிடையவே கிடையாதுங்க இதில். ஸோ அவர் சொன்னப்போ நான் சொன்னேன், என்னங்க ஓடிடிக்கு முதல் வாட்டி பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் அப்படி இம்பார்ட்டண்ட்டாக அப்பாவா பண்ணட்டுமா அந்த ஆசை இருந்துச்சு. ஆனால் கிஷோர் சார் இருக்கார், அந்த ஆசைலாம் படக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஜீனியஸ். நான் சொன்னேன், நான் அடுத்தது பண்ணிக்கலாமே ரஞ்சித். இல்லை நீங்கள் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது அவர் தான். ஸோ இது என்னுடைய ஓடிடி டெபியூ கூட. அதுக்கப்புறம் நான் வந்து பிரதீப் கிட்ட போய் கேட்டேன், நான் பண்ணலாமான்னு. பண்ணலாமேடா, உன்னுடைய பட்ஜெட் தாங்காதேன்னு சொன்ன கிண்டலாக கிண்டல் பண்ணார். பட் அப்படி தான் நான் உள்ளே வந்தேன். அது முடிஞ்சிச்சா? Now let me say thanks to the greatest talent. இங்கே இருக்க எல்லாருமே ஆக்சுவலி ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ரஞ்சித் எனக்கு செவன் இயர்ஸாக தெரியும். தீதும் நன்றும் படம் பார்த்துட்டு நாங்கள் அந்த படத்தை எடுத்து பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போய் பார்த்து இந்த படம் ரிலீஸ் பண்ணுங்க நல்லாயிருக்கும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் நான் உள்ளே வந்தேன். ஏன்னா எனக்கு சார்ல்ஸ் ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ நானும் சார்ல்ஸ் ரஞ்சித்து தீதும் நன்றும் படம் எடுத்துக்கிட்டு பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை போய் பார்த்தோம். இது பாருங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், பாருங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு. பெருசாக யாரும் அக்செப்ட் பண்ணல. ஸோ நாங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம். அன்னிலேருந்து எனக்கு ரஞ்சித் ஃப்ரெண்டு. இந்த கதை வந்தப்போ நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது ரஞ்சித்தை தான். ஸோ அதை கேட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலியாக சொல்லணுன்னா நெக்ஸ்ட் வந்து டேஞ்சர் மணி. கழுகு படத்துலேருந்து கழுகுல ஃபைட்டராக இருந்தான். எனக்கு ரொம்ப க செம்மையாக கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ கழுகு படத்துலேருந்து என் கூட இருந்ததால் என்னுடைய மு நான் நிறைய எல்லா சீரீஸ்க்கும் அவர் தான் ஃபைட் மாஸ்டர். ஸோ நான் அடுத்த படம் பண்ணுற அடுத்த படம் பண்ணுற பண்ணுற படத்துக்கும் அவன் தான் fight master. So that's family member number two. Next comes Kani. Kani வந்து எனக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து தெரியும். அவங்களோட ஃபேமிலியில் எல்லா கூடயும் ஒர்க் பண்ணியாச்சு. திரு வந்து என்னுடைய ஜான்சி டைரக்ட் பண்ணார். விஜி வந்து கற்றது களவு படம் பண்ணிச்சு. ரஞ்சினி வந்து அந்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனர். கனி வந்து இந்த இந்த படத்தில் படி பண்ணியாச்சு. யாரை விட்டேன்னா ஃபெரோஸ் வந்து பண்டிகை, ஃபெரோஸ்க்கு ஒரு பண்டிகை பண்ணார். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு. நான் பண்ணாதது தேசிங்க்கும் அகத்தியன் சாருக்கு மட்டும்தான். So they are my family. And then comes family member Kevin. Again எனக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து பழக்கம். ஸோ முக்கால்வாசி எல்லாருமே எல்லாருமே are my family members. So thank you Kevin for brilliant editing. And Om சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் வந்து எங்கள் ரைட் நம்ம ஸ்ரீதர் வந்து யார் சினிமாட்டோகிராஃபி பண்ணலான்னு சொன்னப்போ எனக்கு வந்து இவர் வீடியோ காமிச்சார், அந்த பிச்சைக்காரன் ஒரு வீடியோ. அதை பார்த்த உடனே அவர் பட்ஜெட் தாங்குமான்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி அப்ரோச் பண்ணோம். இல்லை நான் பண்ணுறேன் சார்னாரு. அண்ட் எவ்ரி ஃப்ரேம் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. So thank you Om. And என் தலைவன் யுவன் சங்கர் ராஜா, அவர் இல்லாமல் என்னால் படமோ வெப்சீரிஸோ எதுவுமே பண்ண முடியாது. இது பண்ணி முடிச்சுட்டு நான் சொன்னேன், அப்பா ஒரு சீரீஸ் பண்ணலான் இருக்கேன். அப்படியா, ஓகே. அவர் ஃபோன் பார்த்துட்டு இருந்தார். ஓகே ஓகே, அதுக்கு நீ தான் மியூசிக் பண்ணுவோம். ஆ எப்போ? நான் சொன்னேன், இல்லை நான் இப்போ ஷூட்டிங் போகிறேன், நான் மார்ச் வரைக்கும் இருக்க மாட்டேன், நான் இந்த ஆகஸ்ட்டில் வந்துக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி, ஆகஸ்ட்னா பண்ணலாமே அப்படின்னாரு. So Yuvan came with picture. இதில் மூணு சாங் இருக்குது. பார்த்தவங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நாங்கள் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம், ரெண்டு பாட்டு ரிலீஸ் பண்ணிடுறோம். அண்ட் பர்ஃபார்மன்ஸஸ் பொறுத்தவரையில் என்னுடைய டாப் த்ரீ ஸ்டார்ஸ் வந்து சர்ப்ரைஸ் எலிமெண்ட் வந்து கனி தான். வேறு லெவலுக்கு நடிச்சிருந்தாங்க. ஸோ இம்பாசிபிளாக இருந்துச்சு. நான் பார்த்த உடனே ஃபோன் பண்ணி, கனி நீங்கள் சூப்பராக பண்ணியிருந்தோடனே ப்ராங்க் பண்ணாதீங்க கிருஷ்ணான்னாங்க. இது நீங்கள்லாம் பார்த்தீங்க, நான் ப்ராங்காக பண்ணேன். Thank you Kani for being a part of the show. And then my two குட்டீஸ், நான் அஞ்சில் பண்ண சேட்டையில் டபுள் டைம் சேட்டை பண்ணாங்க, ஆனால் சின்சியராக ஒர்க் பண்ணாங்க. ஸோ நாங்கள்லாம் ஆறு மணிக்கு ஒரு அம்பாசிடர் வரோம், எட்டு பத்து பேரை ஏற்றி விட்டுட்டு ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். அங்கே இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு விளையாடுறது, எப்பயாவது ஒரு ஷாட் கொடுக்குறது. அப்புறம் தான் மணி சார் எங்களை ட்ரீட் பண்ணார். ஆனால் இந்த வயசில் இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக டைமுக்கு வந்து ஷார்ட்டு கொடுத்து, அதுவும் நைட்டு. நான்லாம் நைட் ஷூட்லாம் மணி சார் இருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு தூங்கிடுவேன். நாங்கள் ஒரு அஞ்சு பேர் தூங்கிடுவோம் பன்னெண்டு மணிக்கு. ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் சின்சியராக உட்காந்து பர்ஃபார்ம் பண்ணி ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஐயல் Sakthi, thank you. And Remi, again family member, அறிந்து அறிந்தும் அறியாமலும் பட்டியல், அங்கேருந்து எங்களோட ஃபேமிலியில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் டாக்கிங் டைம்ஸ்க்கு எல்லாம் படம் அவர் தான் பண்ணார். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் தமிழில் பண்ணுறதால இவர் வந்திருக்காரு. இவர் கண்டினியூஸாக என் கூட இருப்பார். So thank you for working with us தலைவா. And last but not the least Kishore sir. நான் இன்டர்வியூவில் கேட்பாங்க கிஷோர் பற்றி, கிஷோர் சார் பற்றி சொல்லுங்கள், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றி. நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், I am not qualified enough to talk about great performances. அதனால நான் பேசவே மாட்டேன், நீங்கள் பாருங்கள். Thank you so much sir for being a part of a show. யாராவது விட்டேன்னா சார்?
And ஆ இவர் எல்லாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் ஏற்றிட்டாரு. அவர் அவருக்கு எல்லாரும் ஏற்றிட்டாங்க. எங்கிட்ட ஒரு டீம் இருக்குது சார். ஜெய் சார் அங்கே இருக்காரு. Jai sir, thank you very much. And அவருடைய சன் மதன் தான் எங்களுடைய இபி. அவர் யூரோப் போயிருக்காரு. ஸோ thanks Madan அவர். அப்புறம் எங்கள் இன்னொருத்தர் ராம் இருக்கார். Thank you Ram and Suman. எங்களுக்கும் டீம் இருக்குங்க, எங்களுக்கும் இருக்குங்க. So thank you very much. ஏன்னா நடிக்கும்போது ப்ரொடக்ஷன் டென்ஷன் கொடுக்காம இருந்ததுக்கு மதனுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thanks மச்சான். Thank you everybody. Please support our show. Thank you.